ஹலோ மாணவ கண்மணிகளே,
ஹலோ students, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் வகுப்பு அறிவியல் பருவம் 2 அலகு 3 தாவரங்கள் அப்படிங்கிறத பற்றி அதில் ரெண்டாவது வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பூக்கும் தாவரங்களின் வாழ்க்கை சுழற்சி, அதில் வந்து என்ன அப்படின்னா முக்கியமான கான்செப்ட் வந்து விதை பரவும் முறைகள், விதை எப்படி எப்படிலாம் பரவுது அப்படிங்கிறது. அடுத்து விதை முளைக்கிறது, விதை முளைத்தலின் வளர்ச்சி நிலைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து வேளாண்மை அப்படிங்கிற தலைப்பில் மண் வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு சொல்கிறதுலாம் எந்தெந்த பூச்சிகள் அப்படின்னு பார்த்துட்டு அதோட பயிற்சி விடைகளையும் பார்த்துடலாம். சீக்கிரம் வேகமாக சொல்கிறேன், நீங்கள் கவனமாக கேட்கணும். ஓகே, பூக்கும் தாவரங்களின் வாழ்க்கை சுழற்சி அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கை சுழற்சி அப்படின்னா ஏற்கனவே உள்ள முத முதல்ல தொடங்கின நிலையிலே திரும்ப வந்து முடிகிறது. இப்போ வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி, அடுத்து நீரின் சுழற்சி அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி நீர் வந்து நீர்நிலைகள்லேருந்து ஆவியாகி மேகமாகி அடுத்து குளிர்ந்து மழையாக பெஞ்சு திரும்ப வந்து நீர்நிலைகளுக்கு திரும்ப வருதோ அதே போல் தாவரங்களுக்கும் ஒரு வாழ்க்கை சுழற்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விதை முளைச்சு செடி வளர்ந்து பூத்து இனப்பெருக்கம் செஞ்சு அப்புறம் திரும்ப புதிய விதையாக வருது. அதுதான் வந்து விதையில் இனப்பெருக்கம் செய்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து நம்ம புக்கில் படம் போட்டிருக்காங்க பாருங்கள், 88ஆம் பக்கத்துலேயே போட்டிருக்காங்க. விதை, இளம் தாவரம், முதிர்ந்த தாவரம், மலர், அடுத்து கனி, திரும்ப கனியிலேருந்து என்ன வந்துடுது, விதை வந்துடுது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ விதை பரவும் முறைகள், விதை பரவுறதுனால தான் நம்மளுக்கு வந்து நிறைய செடிகள் வந்து காடுகள், மரங்கள், மலைகள், எந்த இடத்துலையும் வந்து செடிகள்லாம் முளைக்க முடியுது அப்படின்னா விதை பரவுறதுனால தான். காற்றின் மூலம் பரவுது, நீர் மூலம் பரவுது, விலங்குகள் மூலம் பரவுது, பறவைகள் மூலம் பரவுது, அடுத்து தானாகவே பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து ஒன்று ஒன்று பற்றியும் சுருக்கமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காற்றின் மூலம் பரவுதல் அப்படின்னா அனிமோகோரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இலவம் பஞ்சு, எருக்கு, பருத்தி விதை இதெல்லாமே இதில் வந்து எப்படி பரவுது? காற்று வேகமாக அடிக்கும்போது அந்த விதைகளுடைய அந்த பஞ்சு போன்ற அந்த விதைகள் வந்து காற்றுல போய் எங்கெங்கே விழுகுதோ அங்கே மண்ணில் கிடக்கும். மழை பெஞ்சோடனே அது என்ன செஞ்சிடும், முளைச்சிரும். அடுத்து நீர் மூலம் பரவும் விதைகள் அப்படின்னா ஹைட்ரோகோரி. இதில் பெரும்பாலும் வந்து தேங்காய் தான். தண்ணியில் அடிச்சுட்டு போகும்போது அந்த தேங்காய் வந்து அப்படியே போய் ஆற்றங்கரைகளில் அங்கங்கே கிடந்து அதுவே அப்படியே முளைச்சிரும். அதுதான் ஆற்றங்கரைகளில் நிறைய தென்னை மரங்கள்லாம் நிறைய உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தாமரை, அதுபோல் நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய அல்லி, தாமரை அந்த மாதிரி உள்ள செடிகளும் நீர் மூலம் பரவுது. அடுத்து விலங்கு மூலம் அப்படின்னா அந்த படத்துலேயே நம்ம புக்கில் 89ஆம் பக்கம் பாருங்கள், அந்த மாடோட அந்த தலையில எல்லாம் விதை ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா, நாயுருவி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இதை வந்து. அடுத்து வந்து அந்த விலங்குகள்லாம் புல், அடுத்து அந்த கருவேல மரத்தோட விதைகளையெல்லாம் அந்த மாடு சாப்பிடும். அதை சாப்பிட்டு அது அதனுடைய சாணம் விழுந்துருந்துச்சுன்னா அது மழை பெஞ்ச வர முளைச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா வெறும் கருவேல மரமாக முளைக்கும். அந்த மாதிரி விலங்குகள் மூலமும் பரவுது. அடுத்து பறவைகள் மூலம் பரவுது. அதற்கு பேர் என்னது? ஆர்னித்தோகோரி. இந்த பிராக்கெட்டில் உள்ளதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் பொருத்துகள்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பறவைகள் வந்து பழங்கள் விதைகளை தான் சாப்பிடும். அணில் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இப்போ சாப்பிடும்போது என்ன செய்யுது, அதனுடைய எச்சம் கழிவு போடும்போது அதுலேருந்து விதைகள் வந்து பரவுது. இப்போ காகம்லாம் பார்த்திங்கன்னா அரச மரம் விதை இதெல்லாம் போட்டுட்டு சுவர்களில் கூட அரச மரம்லாம் உருவாகும் பார்த்துருக்கீங்களா? அதுபோல் வேப்ப மரம்லாம் உருவாகும். இதெல்லாம் விதைகள் வந்து அது வந்து பறவைகள் மூலம் விதை பரவுது. அடுத்து சுய வழியில் அப்படின்னா ஆட்டோகோரி, அதுவாக வெடித்து பரவுறது. வெண்டை, பால்சம், காசி தும்பை இதெல்லாம் வந்து வெடித்து பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த மூலம் பரவுறதோட மனிதர்களும் ரொம்ப அதுக்கு காரணமாக இருக்காங்க விதை பரவுறதற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா இருக்கு பாருங்கள், சின்கோனா, ரப்பர் மற்றும் யூக்கலிப்டஸ் போன்ற பயனுள்ள தாவரங்கள் மனிதர்கள் மூலமே அவற்றின் இயற்கை வாழ்விடங்களிலிருந்து மிகவும் நீண்ட தொலைவில் உள்ள பல்வேறு இடங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போ வந்து காடுகளின் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய தேக்கு மரம், இன்னும் விலை உயர்ந்த மரங்கள்லாம் வந்து இப்போ நிறைய வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதன் மேற்கூறிய முறைகள் மூலம், அதாவது காற்று, நீர், பறவை மூலம் பரவுனாலும் மனிதர்கள் மூலமும் என்ன செய்யுது, விதைகள் பரவுது. அடுத்து விதை முளைத்தல். விதை முளைக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா மண் வேணும், சூரிய ஒளி, அடுத்து நீர், கார்பன் டை ஆக்சைடு. இது மட்டும் இருந்தால் போதும், ஒரு விதை வந்து என்ன செஞ்சிடும், முளைச்சிரும். இப்போ நம்மளுக்கு வந்து பாருங்கள், 90ஆம் பக்கத்தில் விதை முளைத்தலினுடைய படிநிலைகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவரை விதையோ அல்லது அந்த புளிய விதையோ நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் போட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி நிலைகளை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இது போல் நீங்கள் இதை வந்து செயல்முறை பயிற்சியாகவும் நீங்கள் செய்யலாம். அதுக்கு வந்து வளர்கிறதுக்கு அடுத்து ஊட்டச்சத்து நல்லா சத்து, தண்ணி இதெல்லாம் உரம்லாம் போட்டு இது பண்ணால் நல்லா வேகமாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வேளாண்மை. வேளாண்மை அப்படின்னா விவசாயம். ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு கிராமம் அப்படின்னு காந்தியடிகள் சொல்கிறாங்க. அடுத்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா அந்த நாட்டினுடைய வேளாண்மையை பொறுத்து தான், விவசாயத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா விவசாயம்தான் எல்லா தொழிலுக்கும் அடிப்படையானது. எல்லா தொழிலுக்கும் அடிப்படையானது என்னது? விவசாயம்தான். அந்த உணவுப் பொருள் உற்பத்தி தான். அதிலிருந்து தான் எல்லா தொழில்களும் நம்மளுக்கு வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விவசாயத்துக்குமே வந்து பல தொழில்நுட்பங்கள் பெருகிருச்சு. தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், எண்ணெய் வித்துக்கள் இதெல்லாம் வந்து அதிக அளவில் பயிரிடுறாங்க. அதுக்கு வந்து எல்லாமே எந்திரங்கள் வந்துருச்சு. அந்த ஆதி காலத்தில் மனிதர்கள் வந்து இந்த விவசாயம் வந்து ஆற்றங்கரைகளை தோன்றுச்சு. அது நாளடைவில் இப்போ பல்வேறு வளர்ச்சி அடைந்து இப்போ கருவிகள், விவசாய கருவிகளை வச்சு அதிக உற்பத்தி செய்கிறாங்க. இப்போ பாருங்கள், அடுத்து வந்து மண் வகைகளை பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மண் வகைகள் அப்படின்னு சொல்லும்போது மணல், களிமண், பாலைமண். மணல், களிமண், பாலைமண். இந்த மணல் வந்து பெரிய பெரிய துகளாக இருக்குது, ஒன்றுடன் ஒன்று ஒட்டாது. துகள்களுக்குடைய இடைவெளி இருக்கிறதுனால நீர் வந்து வடிஞ்சு வேகமாக போயிடுது. எனவே மணலானது லேசானதாகவும் காற்றோட்டம் உள்ளதாகவும் காய்ந்தும் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து களிமண் அப்படின்னு சொல்லும்போது பெரும்பான்மையான பகுதி மென்மையான துகள்களால் ஆனது. இது நெருக்கமாக அமைந்திருக்குது. இதனால் காற்றானது குறைந்த அளவே செல்ல முடியும். இவற்றுக்கிடையே இடைவெளி சிறியதாக உள்ளதால் மண்ணினால் அதிக அளவு நீரை சேமித்து வைக்க முடியுது. நெல் போன்ற பயிர்கள்லாம் வந்து இந்த களிமண்ணில் விளையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பசலை மண் அப்படின்னா பெரிய மற்றும் சிறிய துகள்கள் சம அளவில் கலந்து காணப்படும். தாவரங்கள் நன்கு வளர்வதற்கேற்ற சிறந்த மேல் மண் பசலை மண் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மணல், களிமண், வண்டல் மண் எல்லாம் சேர்ந்து ஒரு வகை மண்ணாக கலந்து இருக்குது. வண்டல் மண் ஆற்றுப்படுகையில் காணப்படுது. பசலை மண் தாவரங்களுக்கு தேவையான நீரை தக்க வைத்துக் கொள்கிறது. களிமண் மற்றும் பசலை மண் ஆகியவை கோதுமை, பயறு மற்றும் நெற்பயிர் இது மூணு நல்லா வளர்கிறதுக்கு ஏற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விவசாயிகளின் நண்பர்கள். இப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டோ ரெண்டு ஃப்ரெண்டோ அவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஃப்ரெண்டு வச்சுக்கிறீங்க. அதே போல் நம்ம விவசாயிகளுக்கு நண்பர்கள் அப்படின்னு எதை எதை சொல்கிறாங்க அப்படின்னா மண்புழு, தேனி, தட்டான். மண்புழு, தேனி, தட்டான். இது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா மண்புழு என்ன செய்யுதுன்னா மண்ணை வந்து காற்றோட்டம் உள்ளதாக வைக்குது. அதுக்காகவே இப்போ மண்புழு உரம்லாம் நிறையா தயாரிக்கிறாங்க செடிகளுக்கு. வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய தொட்டி செடிகளுக்கெல்லாம் மண்புழு உரம்னு நிறையா விற்கிறாங்க. இப்போ இது வந்து மண்ணிற்குள் செல்லும் காற்று மற்றும் நீரை அதிகப்படுத்த மண்புழு உதவுது. கரிம பொருள்களாகிய இலை, தழை போன்றவற்றை தாவரங்கள் பயன்படும் வகையில் சிறு சிறு பொருள்களாக சிதைக்குது. அதை உண்ட பின் மண்புழுக்கள் கழிவுப் பொருளை வெளியேற்றுகின்றன. இது ஒரு சிறந்த உரம். மக்கும் கழிவுப் பொருள்களை மண்புழுக்கள் உரமாக மாற்றும் நிகழ்வுக்கு மண்புழு உரமாக்கல் என்று பெயர். அடுத்து பாருங்க, தேனீக்கள். தேனீக்கள் என்ன செய்யுது? அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற உதவுது. அடுத்து தட்டான் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த தீங்கு விளைவிக்கும் கொசுக்களின் முட்டைகள், லார்வாக்களை எல்லாம் அழித்து நோய் பரவாதபடி காக்குது. இது அடுத்து அயல் மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்குது. அதனால் இதை வந்து விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு எதை எதை சொல்கிறாங்க? மண்புழு, தேனி, தட்டான். இதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம புக்கில் படத்தில் 92ஆம் பக்கம் கூட படத்தோடு போட்டிருக்காங்க. ஓகே குட்டீஸ், நல்லா இதை படிக்கணும். வாசித்து பார்த்து புதிய வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கோடு போடணும், வரி விடாமல் வாசிக்கணும். செயல்பாடுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து பக்கத்தில் நீங்கள் பாட்டி வீட்டுக்கு யார் வீட்டுக்காக போகும்போது, கிராமங்களுக்கு போகும்போது அந்த செயல்பாடுகளை பற்றிலாம் நல்லா நல்லா தெரிஞ்சுக்கிறணும். சரியா? ஓகே, அடுத்த வீடியோ அடுத்து மதிப்பீடை பற்றி பார்க்கலாம். இப்போ மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம். நம்ம புக்கில் பக்கம் 92. சரியான விடையை தேர்ந்தெடு. மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு மகரந்தத்தாள் வட்டம். ரெண்டாவது, காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு அனிமோஃபிலி என்று பெயர். நீர் மூலம் விதை பரவும் முறைக்கு ஹைட்ரோகோரி. நீர் மூலம் விதை பரவும் முறைக்கு என்னது? ஹைட்ரோகோரி. அடுத்து எண்டோமோபிலி என்பது பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை. அடுத்து அஞ்சாவது பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எதில் காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறதுனா புல். என்னது? புல். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. விதை ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு பரவுவதற்கு விதை பரவுதல் என்று பெயர். கனி வெடித்து விதை பரவுவதற்கு சுய வழியில் பரவுதல், அதாவது ஆட்டோகோரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது விதையானது கரித்தரித்த சூல் ஆகும். நாலாவது, நெல்லானது களிமண் மற்றும் வண்டல் மண்ணில் நன்கு வளரும். பெரிய அளவு மண் துகள்களை கொண்டது மணல். அடுத்து பாருங்க, பொறுத்துக. மண்புழு அப்படின்னா மண்புழு உரமாதல். பறவைகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது.
அடுத்து தேங்காய் அப்படின்னா நீரின் மூலம் பரவுதல். தேனீக்கள் அப்படின்னா தேன். அடுத்து அஞ்சாவது தட்டான்னா கொசுக்களின் முட்டை மற்றும் லார்வாக்களை அழிக்கின்றது. அடுத்து சுருக்கமான விடையிலி. மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? இதுக்கெல்லாம் நான் வந்து ஆன்சர் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை வந்து நல்லா படித்து மனப்பாடம் பண்ணி எழுதி பார்க்கணும்ப்பா. பாடத்தையும் தரவாக வாசித்து நீங்கள் விடையை கண்டுபிடிக்கலாம். நல்லா படிக்கணும். இதோட சயின்ஸில் ரெண்டாம் பருவத்துக்கான பாடங்கள் முடிவடையுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.